திருப்பள்ளியெழுச்சி மாணிக்கவாசகர் அருளியது. பாடல் ஐந்து. திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயெனில் அல்லால் போக்கு இலன் வரவு இலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டு அறிவாரே. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது. பாடல் இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலா நாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தி கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம். பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.